இப்ப அடுத்ததான் நம்ம கேள்விக்கு வந்துடும், சரிங்களா? ஏன் அவர்கள் என்ன ஒரு கேள்வி கேட்கிறாங்க அப்படின்னு சொன்னா, ஒரு முஸ்லீம் 5 நேரம் தொழுகணும், உரையில சொல்லி காட்டப்பட்டது, அது அவருக்கான கடமை. அப்படி இருக்கிற ஒரு முஸ்லீம் அவரை ஏமாற்றி விட்டால், பொருளாதாரத்தில் அவரிடத்தில் மோசடி செய்து விட்டார், இப்படி செய்யலாமா? இதுக்கு நம்ம இரண்டு விதமா பதில் சொல்ல முடியும். ஒன்று, அவர் முஸ்லீமே அல்லாமல் இருக்கட்டும், அவரு முஸ்லீம் அல்லாமல் இருக்கட்டும், உங்க வீட்டு பக்கத்துல இருந்தவர் அல்லது உங்க வீட்டுல குடியமர்ந்தவர், யாரோ ஒரு மதம் உள்ளவரோ மதம் இல்லாதவரோ யாரோ இருக்கட்டும், அவர் ஏமாத்தலாமா இவரா? மதம் இல்லாத ஒரு நபர் அல்லது வேற ஏதோ ஒரு மதத்தை பின்பற்றக்கூடிய ஒருவர் இவரை ஏமாற்றலாமா? ஏமாற்றத்தை நம்ம சரி காணுவோமா? இல்ல. ஏன்? ஒருவர் இன்னொரு ஏமாற்றுவது என்பது மோசடியான செயல், அநியாயமான செயல், அக்கிரமமான செயல். அதை செய்வதற்கு யாருக்கும் அனுமதி இல்லை, எந்த மனிதனும் செய்யக்கூடாது. அப்படி இருந்த ஒரு முஸ்லீம் அதை செய்கிறாரே அப்படின்னு சொன்னா, உண்மையில் ஒரு முஸ்லீம் அப்படிப்பட்ட காரியங்களில் ஈடுபடக்கூடாது. ஏனென்றால் நமக்கு இறைவன் புறத்திலிருந்துள்ள வழிகாட்டுதல் இருக்கிறது, எது உங்களுக்கு ஆகுமானது எது ஆகுமானதல்ல. ஹராம் என்று சொன்னாங்க இல்லையா? ஹராம் என்றால் தடுக்கப்பட்டது. அடுத்தவருடைய செல்வத்தை அபகரிப்பது ஹராம், அடுத்தவருடைய பொருளாதாரத்தை பறிப்பது ஹராம், அடுத்தவருடைய சொத்துக்களை சூறையாடுவது ஹராம். இதெல்லாம் என்ன செய்யப்பட்டிருக்கு? குர்ஆனும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வழிகாட்டுதலும் நமக்கு என்ன செய்யப்பட்டிருக்கு? தெளிவா சொல்லி தரப்பட்டிருக்கு. ஆனா எல்லா முஸ்லீமும் அதை கடைபிடிப்பாங்களா அப்படின்னு சொன்னா அதுக்கு நம்ம கிட்ட பதில் இல்லை. கடைபிடிக்கிறவங்க தான் யாரு? முஸ்லீம். கடைபிடிக்கிறவங்க தான் முஸ்லீம். ஏனென்றால் முஸ்லீம் என்கிற சொல்லுக்கான அர்த்தம் என்னன்னு சொன்னா, முற்றிலும் படைத்த இறைவனுக்கு கட்டுப்பட்டவன். படைத்த இறைவனுக்கு கட்டுப்பட்டவன். யார் கட்டுப்படுறா? யார் கட்டுப்படுறானோ அவர் முஸ்லீம். யார் கட்டுப்படலையோ அவர் யார் இல்ல, அவர் முஸ்லீம் இல்ல. அப்ப தொழுகிறாரு, தொழுகை விஷயத்தில் அவர் அல்லாஹ்வுக்கு கட்டுப்படுகிறார், படைத்தவனுக்கு கட்டுப்படுகிறார். பொருளாதார விஷயத்தில் அவர் யாருக்கு கட்டுப்படல? அல்லாஹ்வுக்கு கட்டுப்படல. ஒரு முஸ்லீமாக இருந்தால் வணக்க வழிபாடுகள், வாழ்வியல் நடைமுறைகள், தன்னுடைய பண்புகள் எல்லா விஷயத்திலும் என்ன செய்யணும்? அவர் படைத்தவனுக்கு கட்டுப்படணும். அவர்தான் முஸ்லீம். இப்ப நம்ம சொல்லக்கூடிய அவருடைய உரையில சொல்லி காட்டப்பட்ட அந்த பண்புகளை எல்லாம் நீங்கள் உங்களுடைய அண்டையில் இருக்கக்கூடிய சக முஸ்லீம் இடத்துல பார்க்க முடியுமான்னு கேட்டா அதுக்கு எந்த உத்தரவாதமும் கிடையாது. அதுக்கு அப்பாற்பட்டவர்களாக தான் அதிகமானவர்கள் இருப்பாங்க. அதிகமானவர்கள் எப்படி இருப்பாங்க? அதுக்கு முரணா நடக்கக்கூடியவர்களா இருப்பாங்க. இன்னும் சொல்லப்போனா கொள்கையில கூட அவரிடத்துல தவறுகளை பார்க்கலாம். ஒரு முஸ்லீமா இருக்கிற நாங்கள் என்ன செய்யணும்? படைத்த இறைவன் என்று வேறு யாரையும் வணங்கக்கூடாது. படைத்தவனுக்கு என்று எந்த விதமான வணக்கத்தையும் செய்யக்கூடாது. ஆனா முஸ்லிம்களில் சிலர் தர்காக்கு செல்றாங்களா இல்லையா? சொல்றாங்க, உங்களுக்கே தெரியுது. அப்போ அது இஸ்லாமா? இஸ்லாம் அங்கீகரித்து இருக்கிறதா, காட்டி தந்திருக்கிறவங்க கேட்டா அப்படி செஞ்சுட்டு அவன் இஸ்லாமை விட்டு வெளியே போயிடுறான். இறந்தவரிடத்துல சென்று ஒருவர் பிரார்த்திக்கிறார், இறந்தவருக்காக வேண்டி நேர்ச்சி செய்கிறார், இறந்தவருக்காக வேண்டி பூஜைகளை செய்கிறார்னு சொன்னா அவர் அந்த செயலின் மூலமா இஸ்லாமிய மார்க்கத்தை விட்டு வெளியே போயிடுறாரு. அவர் யார் ஆயிடுறாரு? இஸ்லாமிய மார்க்கத்துக்கு வெளியே போயிடுறாரு. அவருக்கும் இஸ்லாமுக்கு சம்பந்தம் இல்லை. ஆனா அவர் சொல்லிக் கொள்கிறார் தன்னை முஸ்லீம் என்று. அப்ப இதற்கு என்ன இல்லை, இஸ்லாம் ஒருபோதும் பொறுப்பேற்காது. இஸ்லாம் எப்படிப்பட்டதுன்னு சொன்னா நாம் சொன்னதை போன்று இறைவனுடைய மார்க்கம், இறைவனுடைய வழிகாட்டுதல், அதை ஏற்று நடப்பவர் முஸ்லீம். இப்ப உங்களை யாரெல்லாம் முஸ்லீம் அப்படின்னு கேட்டா, யாரெல்லாம் குரானின் அடிப்படையில் என்னுடைய வாழ்க்கையை நான் அமைத்துக் கொள்கிறேன், ஏனென்றால் இது இறைவேதம், என்னை படைத்த அகிலங்களை படைத்த இறைவன் எனக்கு தந்திருக்கின்ற வாழ்க்கை வழிகாட்டுதல் தான் குரான். அதை எப்படி நடைமுறைப்படுத்தணும் என்பதற்கான முன்னுதாரணம் தான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அவருடைய வாழ்க்கையில நம்ம என்ன செய்ய முடியாது? பொய், புரட்டு, ஏமாற்று, பித்தலாட்டம், வஞ்சகம், அதுபோன்று மானக்கடன செயல் எதுவுமே பார்க்க முடியாது. ஒரு அப்பழுக்கற்ற மனிதராக அவர் வாழ்ந்தார். அவர் வாழ்ந்து என்ன சொன்னாரு? நான் இறைவனுடைய தூதர் என்று சொன்னார். தன்னை இறைவன் என்று சொல்லல, சரிங்களா? தன்னை இறைவன் என்று சொல்லல, தனக்கு சிலை வைக்க சொல்லல, தனக்கு வழிபாடுகளை நிறைவேற்ற சொல்லல, தன்னை சராசரி மனிதனாக காண சொன்னார். தன்னை இறைவனின் தூதுவர் என்று சொன்னார். அந்த நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாழ்க்கை வரலாற்றை அறிந்து அதை யார் பின்பற்றுகிறாரோ அவரெல்லாம் யாரு? அவரெல்லாம் யாரு? முஸ்லீம். இப்ப இங்க இருக்கிறவங்கள யாருக்கு இப்போ உங்களுக்கு அப்படி ஒரு எண்ணம் இருக்கு, என்னன்னு? குர்ஆன் இறைவேதம், இதில் உள்ளதெல்லாம் சத்தியம், நம்மளை படைத்த இறைவன் நமக்கு தந்திருக்கிற வழிகாட்டுதல். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் யாரு? இறை தூதர். அவர் நமக்கு என்ன செஞ்சாரு? இறைவன் எப்படி வணங்கணும், வழிபடணும், எப்படி இறைவனுக்கு கட்டுப்பட்டு வாழணும் என்ற வாழ்க்கை முறையை சொல்லி தந்தார். நாளையிலிருந்து நான் அதை பின்பற்றுறேன். உங்களுடைய முடிவு என்ன? நாளையிலிருந்து அதை பின்பற்றுறேன். இப்ப நீங்க யாரு? நீங்க முஸ்லீம். இன்னையிலிருந்து பின்பற்றுறீங்க, மாஷா அல்லாஹ். அப்ப நீங்க முஸ்லீம். அப்ப நீங்க முஸ்லீம், சரிங்களா? அவர் யார் இல்ல, இதை பின்பற்றாத அவர் யார் இல்ல, அவர் முஸ்லீம் இல்ல. இது அளவுகோல், சரிங்களா?